நீங்கள் இந்தியாவில் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் தேடினாலும் நான் சொல்லக்கூடிய இந்த நாலு மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசிஸ் கிடைக்காது. ஒரே ஒரு கம்பெனியில் மட்டும்தான் இந்த பாலிசிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த பாலிசிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேன்சருக்கான பாலிசிஸ். கேன்சர்னால மீண்டவங்களுக்கு இந்த பாலிசிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப் டு சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி தராங்க. ரெண்டாவது பாலிசிஸ் ஆட்டிசம் சைல்டுக்கானது. அந்த ஆட்டிசம் சைல்டில் ரெண்டு டைப் ஆஃப் பாலிசிஸ் இருக்கு. So maximum sixty five years வரைக்கும் இவங்களுக்கும் நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ண முடியும். தேர்ட் பாலிசி என்னன்னா ஹெச்ஐவி, எய்ட்ஸ், மஸ்குலர் டிஸ்ட்ராஃபி இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் நியூரோ டிசீசஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும் யாரும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் தர கிடையாது. இதுக்கான ஒரு ஸ்பெஷல் பாலிசியும் அவைலபிளா இருக்கு. இந்த நாலு பாலிசிஸுமே யூனிக்கா இருக்கு. இந்த நாலு பாலிசியுமே இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஒருவேளை அந்த மஸ்குலர் டிஸ்ட்ராஃபி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னீங்கன்னா அவர் இந்த பாலிசி அப்ளை பண்றதுக்கு அவரோட கரண்ட் ஸ்டேட்டஸ் மட்டும் கொடுத்தா அவர் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டவர், இந்த கேன்சர்னால பாதிக்கப்பட்டவர், இவங்க எல்லாமே இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸை கவர் பண்ணுது. அண்ட் அதுக்கு வெயிட்டிங் பீரியட்ஸ் இருக்கும். அந்த வெயிட்டிங் பீரியட்ஸ்க்கு அப்புறம் ஃபியூச்சர்ல அது ரிலேட்டட் ட்ரீட்மெண்ட் வந்தால் கவர் பண்ற மாதிரி பாலிசிஸ் இருக்கு. இந்த பாலிசிஸ் பத்தி நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த பாலிசிஸோட கண்டிஷன்ஸ் என்ன, உங்க ஏஜுக்கு நீங்க எவ்வளவு ரூபா ப்ரீமியம் கட்டணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்பெஷல் பிளான் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பாலிசிஸ் பத்தின டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஎம் பண்றேன். அண்ட் இதை பத்தி நீங்க ஒன் டு ஒன் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.